மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆஸ்தி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் சில பெயர்ச்சிகள் நடக்கின்றன வாழ்க்கையில், தொழிலில். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களை பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர பெயர்ச்சியாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி 2025 பார்த்தீங்கன்னா அவர் சனி பயிற்சி நடைபெற போகிறது. இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவியாகட்டும் உறவாகட்டும் அந்யோன்யத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை அதிகப்படுத்தியும் கெடுபலனை குறைத்தும் நம்மை காக்கின்ற ஒரு கவசமும் சுக்கிரன் தான். அதைத்தான் நான் மாயன் மயிலில் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானை பொறுத்தவரை 2 முறை பயிற்சி ஆகின்றார். டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகி மகர சுக்கிரனாக பலன் தருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 28/12/2024 வரை ஒரு 26 நாட்கள் அற்புதமான பலனை தரப்போகின்றார். அதே நேரம் அந்த குறுகிய காலத்திலேயே பார்த்தீங்கன்னா 28/12/2024 இருந்து 27/1/2025 வரை கும்பராசிக்கு பயிற்சியாகி கும்ப சுக்கிரனாகவே பலன் தருகின்றார். பார்த்தீர்களா, மகர சுக்கிரனாக கும்ப சுக்கிரனாக பலன் தரப்போகின்றார் இந்த சுக்கிர பயிற்சியில. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் மாயன் மயில தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுகிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபம் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டத்தை தான் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அமைக்கின்றார். பட்ட கஷ்டத்திற்கும் இதுவரை பட்ட அவமானத்திற்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை அமைவதற்கான ஒரு சூழ்நிலையைத்தான் இந்த சுக்கிரன் பயிற்சியில் ரிஷபராசிக்கு அமைகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் களத்திரகாரர்கள் சுக்கிரன் மட்டுமல்ல, அவரோடு கூடிய புதன் ஆகியோர் சுபபலம் பெற்று விளங்குகின்ற ஒரு நல்ல தருணம் ரிஷபராசிக்கு. பழைய கடன்களில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல மாற்றமும் இந்த காலத்திலே அமைகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் கடத்தக்காரர் சுக்கிரன் மட்டுமல்ல, அவன் அரசியல்ல மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, பொதுத்துறையிலும் ஒரு நல்ல மாற்றத்தையும் அதில் வந்து இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் குறைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டத்தில் தான். குறிப்பாக சொல்ல போனால் பலம் பெற்ற சுக்கிரன், ஒரு கிரகம் பலம் பெற்றாலே ஒரு அற்புதம் தான். ஒரு முறைக்கு இருமுறை பலம் பெற்றுள்ள இந்த சுக்கிரன் பலம் பெற்று இருக்கின்றதுனால குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து ஒருவருக்கு ஒருவர் ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சனி ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நிலையை நோக்கி அவர் நகரவில்லை, கர்மாவின் பலனை தந்து கொண்டிருக்கிறார். கவலையே பட வேண்டாம். சனியினால் வரக்கூடிய கெடுபலன்களை எல்லாம் ரிஷபராசிக்கு சுக்கிரன் தடுத்து நற்பலனாக மாற்றுகின்ற ஒரு வலிமை மிக்கது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் யோகக்காரன் என்று சொல்லக்கூடிய ராகு இதுவரை நல்ல ஒரு வாழ்வு அமையாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்வை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பையும் இந்த காலகட்டத்தில் அமைத்து தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு வேலைக்கு செல்பவர்களும் வெளிநாட்டு சென்று மனதுக்கேற்ற வேலை இல்லையே என்று கலங்கியவர்களுக்கும் கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்பினை அமைத்து தருவதற்கான சூழ்நிலையை சுக்கிர பகவான் அமைத்து தருவார். அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இழந்த பலத்தை திரும்ப பெற்றுள்ளதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி நகர்வீர்கள். கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலத்துக்கட்டத்தில் அமையும். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னா அவருடைய தன்னுடைய ராசிக்குள்ளேயே வக்ரமாய் இருக்கின்றார். அந்த வகையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் நீண்ட நாள் வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் ரிஷபராசி பெறுவார்கள். ஒரு நல்ல செய்தி குறுகிய காலத்தில் உங்களை வந்து சேரும். பணம் படைத்த செல்வாக்கு மிக்க மனிதனுடைய தொடர்பின் காரணமாக தொழிலில் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு. என்னுடைய அனுபவத்தில் சொல்கின்றேன். ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 ஒரு 26 56 நாட்கள் நிதானமும் பொறுமையோடு இருப்பீர்களானால் என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் கலத்திரகாரகன் சுக்கிரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவன் பலம் பெற வேண்டும். இவன் முழுமையான பலம் பெற்றுள்ளதுனால அதோடு புதனும் சுப பலம் பெற்றுள்ளதுனால கவலையே பட வேண்டாம். நிதானமும் பொறுமையாக காத்திருப்பீர்களானால் வெற்றியை எளிதில் வசப்படுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். பித்ருக்களுடைய ஆசையை பெற்று தருவதில் புதனுக்கு ஈடு இல்லை. புதனை பொறுத்த வரைக்கும் பிறரை ஈர்க்கின்ற தன்மை உடையவன். என்னை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் வாழ்க்கையிலையும் கலங்கி உங்களுக்கு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 56 நாட்கள் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி ரிஷபராசிக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.